நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் வயநாடு மக்களுக்கு உதவும் வகையில் புதுக்கோட்டையில் தேநீர் கடை உரிமையாளர் ஒருவர் டீ மொய் விருந்து நடத்தியது வரவேற்பை பெற்றுள்ளது. மாங்கணம்பட்டியை சேர்ந்த சிவக்குமார் மேட்டுப்பட்டி இந்திரா நகரில் டீ கடை நடத்தி வரும் நிலையில் இவர் டீ மொய் விருந்து நடத்தியுள்ளார். டீ கடைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் இலவசமாக டீ அருந்தி அங்கு வைக்கப்பட்டுள்ள மொய் பாத்திரத்தில் தங்களால் இயன்ற நிதி உதவியை அளித்து வருகின்றனர். இன்று திரட்டப்படும் இந்த நிதியானது முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
பேச்சுக்கே சொல்ல விட மாட்டேன்றான்.
ரெண்டு வாட்டி
நான் போட்டேன்.
மேட்டுப்பட்டியில் டீ கடையில் மொய் விருந்து வைக்கிறாங்க. அங்கே எங்கள் அப்பா ஐயாயிரம் ரூபா போட சொன்னாங்க, அதனால் போட்டிருக்கோம். கேரளா மக்கள்லாம் இ இறந்துட்டாங்க, அதனால போட்டிருக்கோம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு.
கொரோனா பீரியடில் கொரோனா நோயாளிகளுக்கு உதவணுங்கிறக்காக அந்த நேரத்தில் ஒரு மொய் விருந்து வச்சு த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்தோம். ரெண்டாவது வாட்டி இலங்கை தமிழருக்கான மொய் விருந்து வச்சு அதை வந்து தமிழக முதல்வர்கிட்ட நேரடியாக இங்கே புதுக்கோட்டையில் வரும்போது கொடுத்தோம். இப்போ மூணாவது வாட்டி மொய் விருந்து வச்சு இங்கே இருக்க ஏழைகளாக தேர்வு பண்ணி அவங்களுக்கு ஒரு பன்னெண்டு பேருக்கு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தோம். அதுக்கு பிறகு இப்போ கேரளாவில் மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு வயநாடே ரொம்ப மோசமாக போனது, ரொம்ப வேதனைப்பட்டு மொய் விருந்து வச்சோம். திருப்பி இன்றைக்கி வச்சுருக்குறோம். இன்றைக்கி ஆளுகள்லாம் சாப்பிட்டு டீ சாப்பிட்டேன். இப்போ ஒரு பையன் வந்து ஐயாயிரரூவா போட்டாப்புல. ரொம்ப பாவம் அவங்க வந்து எல்லாருமே அவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் தமிழக மக்களுக்கு நிறையாவே இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.